Hi friends, welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து சூப்பரான ஒரு குட்டி கார்டன் தான் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு பார்க்க போனால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குட்டி கார்டனில் பார்த்தீங்கன்னா வந்து மணி பிளான்ட் வச்சுருக்குறோம். மணி பிளான்ட் நிறையா இருந்தது. இப்போ வந்து அது பூரா பூச்சி பிடிச்சிருச்சுன்னு சொல்லி கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த அளவுக்கு வச்சுருக்குறோம். இப்போ தான் வளர்ந்துட்டுருக்குது. இப்போ இதில் பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி, அதுக்கப்புறம் வந்து அந்த ஒத்தப்பூ டேபிள் ரோஸு, கலர் டேபிள் ரோஸுங்க. இதில் ஆரஞ்சு கலர், பிங்க்கு, ஒயிட்டுங்கிற மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து கற்பூரவள்ளி தழை, ஓம இலைன்னு சொல்லுவாங்க. இந்த கற்பூரவள்ளி தழை வந்து குழந்தைகளுக்கு சளிக்கு வந்து மருந்தாகும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு மணி பிளான்ட் வச்சுருக்கிறேன், டேபிள் ரோஸு, அப்புறம் ஒத்த டேபிள் ரோஸு இதெல்லாம் வச்சுருக்குது. இது சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் வந்துட்டுருக்குது ஒவ்வொன்றா. இதில் பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி பூ பாருங்கள். இதில் ஒரு டேபிள் ரோஸு, ஒரு 5-6 பூ வந்திருக்குது நித்திய கல்யாணி. இதில் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி ஒன்று ஒரு இதில் வச்சுருக்குது. இது கத்தாழை வந்து ஃபேஸுக்கு போட நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ தான் நாற்று விட்டுருக்குது. பாவக்காய் விதை வந்து ஊனணும், அதில் வந்து நாற்று விட்டுருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம இதில் பார்த்திங்கன்னா வந்து பிங்க்கு கலர் ரோஸு இன்றைக்கி காலையில் தான் கட் பண்ணுச்சு. இனி ஒரு ரோஸு வந்து பாருங்கள் விரிஞ்சிட்ருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒன்று ஒரு மொட்டு விட்டுருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் டீ தூள், முட்டைத்தூள் இந்த மாதிரி தான் வந்து உரம் கொடுப்பேன். இதில் பாருங்கள் இப்போ தான் வச்சுருக்குறோம் கத்தாழை செடி. இதில் ஒயிட் ரோஸ் பாருங்கள் பெருசாக இருக்குது. இப்போ தான் வந்து மொக்கு வந்து விரிஞ்சிட்டு வந்துட்டுருக்குது. கலர் நல்லா இருக்குது பாருங்கள், ஒயிட் கலர். இதில் இன்னும் ஒரு வந்து மொக்கு விட்டுருக்குது, மொக்கும் விட்டுருக்குது. இதில் தளிர் விட்டுருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம வீட்டு குட்டி தோட்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.